மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்கதிமி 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 தக்க தக்கதா.
தக்கத்தெமி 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 தக்கத்தெமி.
நீங்களா கையடிக்கிறீங்க, இவன் எதுக்கு கையடிக்கிறேன்? இவன் செயல்பாடுவே கிடையாது. நீ எதுக்குடா கை முடி கிடைச்ச கையடிக்கிற? அந்த தத்தையை முடிச்ச முண்டை நின்றா முதல்ல ஆத்தா ஆள பாரு வந்து சேர்ந்திருக்கா பாரு முதல்ல.
ஆ
ஆஹ் அப்படி இல்லைங்க மாமா. தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தருகிட்ட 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 தை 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 புல்லு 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 கிண்ணு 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 கை முட்டு கை முட்டு கை முட்டு ராக காலுக்கு ராக ராக புல்லு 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 வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு கிண்ணத்தத்த கிண்ணத்தத்த கிண்ணத்த ராமதாச்சு புட்டுக்கத்த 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 புல்லு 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 ஒன்ன போட்டு புடக்க கை தட்டு
சீ, இப்படி ஒரு பொம்பளை ஆடவா உன் மண்டை. சீ, அதில் ஒளி மாத்தா கோடி ஆனா இப்படி மாட வச்சுட்டாங்க.
கட்டி வச்சிருப்பேன் போல ஆடவே மாட்டேங்குது.
டைட் பண்ணுவான் கொண்டா.
நலதானா நலதானா உடலும் உள்ளமும் நலந்தானா நலந்தானா மாமா நலந்தானா உங்களுக்கு உடலும் தேனமும் நலந்தா. ஆல்ரவுண்டு மாஸ்டர், ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி மதன் மன்மதன் கண்ணாலேயே பார்வை சொல்லுவாரு. ஆமா, கண்ணாலேயே பார்வை சொல்லுவாரு. நான் பாடுற மெலோடி சாங்க நீங்க டப்பாவில் அடிக்கணும்.
யாருட்ட போகல
யாரு டப்பாவிலே இன்னைக்கு போகாதீங்கடா, ஒத்த டப்பாவோட சோழியை முடிச்சிடணும். அவன் சொன்னான் பாரு பொண்டாட்டிக்குள்ள வருத்தத்தை. ஆஹ் பொண்டாட்டி க கறி வாங்க போனாங்கன்னா புருஷன் புருஷன் போனவனா பொண்டாட்டி ஐநூறு முத்தத்தை கொடுத்து ஐநூறு ரூபாய் மிச்சப்படுத்திட்டாங்களாம்.
அந்த பொம்பளை நம்பரை கேட்கறது தர மாட்டேன்.
என்ன மாசத்துக்கு நீ வெளியில ஏறுற, நீ ஒழுங்கா இருந்தா ஏன் பொண்டாட்டி கட்டி ஏறுற?
ஏய், அந்த பொம்பளைய நீ தான் கேள்விப்பட்டு நடிக்காத.
ஆமா உண்மைதான், சும்மா முத்தத்தை வச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? ஏன் நீ வேற முதல்ல. அதனால நீ வந்து அதை செத்துருவேன் நான் அப்படின்னு நீ தப்பிய முடிச்சவன்
அவன் அவன் உன் புருஷன் இரநூறுவா கொடுக்கணும், இரநூறு முத்தம் கொடுக்குறியா?
அவன் என்ன மாசத்துக்கு நான் கொடுக்குறேன். அதனால நான் பாடக்கூடிய மெலோடி சமயம் நீங்க டப்பாவில் அடிக்கணும். புரியுங்க? ஏதோ மோகம் ஏதோ தாகம் மாமா நேத்து வேற இது விரைக்கலையே,
ஏன்
ஆசை வித முளைக்கலையே, செய்தி என்ன மன்னக்கிளியே. ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேற்று வர நினைக்கலையே, ஆசை வித முளைக்கலையே, செய்தி வண்ணக்கிளியே வண்ணக்கிளியே. தாழம்பூ ஈரமாச்சு, தலைய கூட நேரமாச்சு. தாழம்பூ ஈரமாச்சு, தலைய கூட நேரமாச்சு. பாத தண்ணி ஈரமூச்சு, தோழ தொட்டு காயமாச்சு. ஆசையாலே நூறு பேச்சு, வார்த்தை எட்டு மூட்டையாச்சு. போது போது ரெண்டு ஜீவன் மூச்சு வாங்குதே நம்ம ஜீவன். ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேற்று வர நினைக்கலையே, ஆசை வித முளைக்கலையே, சரி அம்மா அவனக்கிளியே அவனக்கிளியே. எல்லாத்துக்கும் ஆடியாச்சுங்க. சோதிக்கக்கூடிய ஆள் முக்கியமான ஆளு தாள லயா. அவர் பபுனி எப்படி பாடினாரோ அதுக்கு தகுந்தாப்புல கூலுசாமி அவர்கள் தாளத்தை அமைச்சார். நாம் பாடுற பாட்டுக்கு அவர் சாதியா தாள அமைச்சிட்டாருன்னா அவனுக்கு நான் வப்பாட்டியும் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன். இந்த முகரைக்கு நாங்க வேண்டாமா? நான் இதுக்கு நமக்கு தேங்காயை உருட்டிக்கிட்டே திரியுவேன். ஆமா, என்ன பாட்டு தெரியுமா முதல்ல உங்களுக்கு சோதனை பண்ணுவோமா? பிடிங்க. உன் முகரைக்கு ரசிகர் பண்றாரு. யார் ஜோடி கொடுத்த நல்லா இருக்கு. சப்பா போப்பா, நல்ல மனுஷன். கண்ணாலே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்துக் கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறுவீரை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழியல்லவோ.
கொண்டுட்டான்டா தலைவனை, அடிக்கிறானே இடத்துல.
அக்கா சித்ராமா சித்ராமா பாட்டை பாடி ஒத்த தாளத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ, இந்த அதை தவிர உனக்கு எது தெரியாதா?
எத்தனை இன்ஸ்ட்ருமெண்ட் வாய்ச்சாலும் அதனால சித்தாட கட்டுக்கிட்டு சிங்கா.